இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்கிறவங்க கூண்டுக்குள்ள இருக்கிறாங்க, கூண்டு கிளியா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அண்ணே வாக்குவாதம் பண்றா பண்ணலானே.
மத்திய இணை அமைச்சர்கள் எல்லாம் கூண்டு கிளியாக இருக்கிறார்களா என கேள்வி எழுப்பிய செய்தியாளருக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.
பிரதான வாக்குறுதியான பழைய பென்ஷன் திட்டம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை.
இருக்காங்களா சார்?
இதனுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதிரொலிக்குமா?
ஆனா திமுக பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு. உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்க வரப்போறோம் அப்படின்னு ஹிமாச்சல பிரதேசல சொன்னாங்க. நாங்க வந்து பழைய பென்ஷன் எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வர்றோம். வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி. இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க, அவங்க கொண்டு வர முடிந்துதான் முடியலையா? தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பி டி ஆர் அவர்கள் சொன்னாங்க, வாய்ப்பே இல்ல, சாத்தியமே இல்ல, பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது. அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்ல, புது பென்ஷனும் இல்ல. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறார். அது நமக்கு தெரியும், அது தெரியும். பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பழைய பென்ஷன் நோக்கி போல, புது பென்ஷன் நோக்கி போல, இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்துல தேவையில்லாத விவகாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
நீங்க இப்ப மத்திய இணையமைச்சரா இருக்கிறவங்க கூண்டுக்குள்ள இருக்கிறாங்க, கூண்டு கிளியா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அண்ணே வாக்குவாதம் பண்றதா பண்ணலானே, கோயில்ல இருக்கேன், அது தவறா போயிரும். நான் எனக்காக பேசுறேன், உங்க நீங்க உங்களுக்காக பேசுறீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும். எனக்கு புரியாதுன்னு சொல்றேன். நான் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க அந்த பணியை செய்யறாங்க. இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறேன். நான் கூண்டு கிளின்னு சொல்றேன், அதே நீங்க இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க, அதே இன்னொரு இணையமைச்சருக்கு போடுறீங்க. நான் என்னுடைய மைண்ட, என்னுடைய நிலைமைய, நான் இருக்கக்கூடியதை, எனக்கு அப்பாவாகவும் இருக்குன்னு ஆசை, மகனாகவும் இருக்குன்னு ஆசை, தொண்டனாகவும் இருக்குன்னு ஆசை, நிம்மதியா இருக்கேன். இதை ஏன் நீ போட்டு அடைச்சு வைக்க பாக்குறீங்க தலைவர்?
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல பக்தர்கள் தரிசன வரிசையை விட புறவழி தரிசன வரிசை தான் அதிகம் பேர் மக்கள் போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஐயா எனக்கு தெரியலீங்க ஐயா, தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது, நான் தெரிஞ்சுட்டு பேசுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.